ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய சரும பாதிப்புக்கு நம்ம இந்த கம்பெனி சோப்பை தவிர்த்துட்டு குப்பைமேனி சோப்பை வந்து பயன்படுத்த சொல்லியிருப்பாங்க. அந்த சோப்புமே கூட நம்ம வாங்கி நம்மளோட விவி ஆர்கானிக் ஷாப் மூலியமாக நம்ம அனுப்பிட்டு வந்தோங்க. இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபாய்க்கு அளவுக்கு நம்ம ஸ்கின் சார்ந்த தேவைக்கு நம்ம பொருட்கள் வாங்கியிருக்கிறோங்க. இந்த பொருட்கள்லாம் நீங்கள் இந்த இன்றைக்கி நாளை இந்த இரு தினத்துக்குள்ள நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதன் பிறகு நம்ம யுனானி தோல் ஆராய்ச்சி மருத்துவமனைக்கு நம்ம செல்கிறதுனால ஒரு மாதம் ஆகும். அதனால் நீங்கள் உடனடியாக நமது வாட்ஸ்அப் பண்ணி தொடர்பு கொண்டு உங்களுக்கு உதட்டில் வெண்புள்ளி பரவாமல் தடுக்க, சொத்தப்பல் வராமல் தடுக்க பல்பொடி வாங்கிக்கலாம், குளிக்க குப்பைமேனி சோப்பு வாங்கிக்கலாம். அது இல்லாமல் நம்ம கருப்பு ஸ்கின் டோன் உள்ளவங்களுக்கு அதை மறைக்கிறதுக்கான மேக்கப் பவுடர், பிளாக் பவுடர் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் ஒரு முக்கிய குறிப்பு, நம்ம யுனானி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கான மருத்துவத்துக்கான தேவையான பண உதவி தேவைப்படுறதுனால இந்த பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கி கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப பேர் உதவியாக இருக்கும். ஏன்னா நம்மகிட்ட இருந்த லாஸ்ட் காஸ்ட்டை இந்த பொருள் வாங்கி அது மூலிமா வரக்கூடிய லாபத்தை வச்சு தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். லோ காஸ்ட்டு தான் இருந்தாலும் போக்குவரத்து அது இதுன்னு ஆகும்.